உள்ள போகாதீங்க.
வேண்டாமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு குகை உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
நம்ம தப்பா வந்துட்டோமா? பாதை தப்பா வந்துட்டோமா? நம்ம போக வேண்டிய இடம் வந்து அங்க இருக்கு. அந்த கொடி பறக்குது பாத்தீங்களா? நாங்க வந்த வழியிலேயே வந்து திரும்பி போக போறோம். அதே மாதிரி நீங்க இந்த பாதையை வந்து செக் பண்ணி பாருங்க. வேணா ஒரு வாட்டி ஏறி பாக்குறேன்.
மக்களை, ஒரு வழியாக நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேலே வந்தாச்சு. இன்னும்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து கோயில சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்திருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதை பாத்தீங்கன்னா மேல உச்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து போகுது. நம்ம போய் அங்க போய் ஆஞ்சநேயர் வந்து தரிசிப்போம் வாங்க. ஸோ இங்க வந்து ஆரோ மார்க் போட்டு விட்டுருக்காங்க, கோயில் எப்படி போகணும் அப்படிங்கிறது. வாங்க. பாதை நடக்கும்போது கொஞ்சம் கவனமா நடங்க. ஸோ இங்க வந்து பாதை வந்து பாதையா இல்லை, ஸ்டெப் மாதிரி ஏறி மாதிரி இல்லை, பாறையில ஏறி தான் போகணும். ஒவ்வொரு தடமும் மாறாம இருக்க வேண்டிய அம்புக்குறி வந்து கிளியரா போட்டு விட்டுருக்காங்க. சிவாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரிஸ்கி ஸ்டார்
வேணாம், உள்ள போகாதீங்க, உள்ள போகாதீங்க.
வேண்டாமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு குகை உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க.
ஆமாங்க, இங்கே குகை ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இங்கே போகிறதுக்கு ப்ராப்பரான பாதை இல்லை. ஸோ வரவங்க எதுக்கும் அங்கே போக ட்ரை பண்ணாதீங்க. மக்களே, மருந்துவாழ் மலையில் நிறைய குகைகள் நிறைய காணப்படுது. இங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்களை, உங்களுக்காக தான் நான் இங்கே இந்த மாதிரி ரிஸ்கி ஷாட்லாம் எடுக்கிறோம். வயசானவங்க தயவு செய்து இங்கே யோசிச்சுக்கோங்க. உங்களுக்காக தான், நீங்கள் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக நாங்கள் இந்த ரிஸ்கி ஷாட்லாம் எடுத்து காமிக்கிறோம்.
இது ஒரு சித்தரோட இதுன்னு நினைக்கிறேன், கிளியரா தெரில, அவங்கள்ட்ட கேட்போமா?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் ஜீவ சமாதி மாதிரி தெரியுது. என்னன்னு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
சிவாங். ஸோ கவனமாக நடந்து வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தியானம் பண்ணதுக்கு நிறைய ஸ்பாட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஏதாவது பீஸ்ஃபுல்லாக ஏதாவது இது பண்ணணும்னா இந்த நீங்கள் கோயிலுக்கு வந்து நிறைய தியானம் பண்ணிக்கலாம். ரொம்ப அமைதியான சூழலாக இருக்குது. காற்றும் நல்லா அமைதியாக இருக்குது.
ஸோ அந்த ஏரியா வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதற்குள்ளே ஏறி போகிற மாதிரி இருக்கு. வாங்க போகலாம். நம்ம தப்பா வந்துட்டோமா? பாதை தப்பா வந்துட்டோமா? பாதை மாதிரி வந்துட்டோம். அந்த லொக்கேஷன் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன்ல இருந்துட்டு அப்படியே மேலே ஏறிட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அம்புக்குறி வந்து இந்த பக்கம் தான் போட்டிருக்கு. ஸோ அதை கவனிக்கல. வாங்க.
ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் கவனிக்காம விட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாறைகள் வந்து மேலே ஏற மாதிரி கரெக்டாக வந்து அடுக்கியிருக்கு. வாங்க அப்படியே மேலே போகலாம். கேசரி நந்த ஸ்ரீராம்.
மக்களை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் அனுமான் கோயிலை தேடி பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மாதிரி தான் இருக்கு. பாறைகள்லாம் கரெக்டாக அடுக்கி வச்சு மேலே ஏற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அது மாதிரி ஆரம்பம் பார்த்தீங்கன்னா கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல மட்டும் நாங்கள் மிஸ் ஆகிட்டோம். இப்போ ஆரோ மார்க்கை பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கோம்.
பாதை ஓரளவுக்கு தாங்க படிக்கல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். வயசானவங்க கீழே உள்ள கோயிலை தரிசிக்கிறது நல்லது. இதுக்கு மேலே வந்து பாதை எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஆனால் வழியெல்லாம் கொஞ்சம் ஏறுறது மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா.
இப்போ மேலே வர வர பார்த்தீங்கன்னா ஏத்தம் வந்து குத்துற இருக்கு.
மக்களை, இங்கே இந்த மாதிரி நிறைய குகைகள் இருக்குது. இது வந்து சித்தர்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான இது ஒரு சுவடாக நம்ம பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் வந்து குங்குமம் மஞ்சள்லாம் பார்த்து வழிபட்டிருக்க மாதிரி தெரியுது.
ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆல்மோஸ்ட்லாம் வரல, 50% தான் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம போக வேண்டிய இடம் வந்து அங்கே இருக்கு. அதான் கொடி பறக்குது பார்த்தீங்களா? ஏதோ கொடி பறந்துட்டு இருக்குல்ல, அங்கதான் போகணும். அங்கதான் வந்து ஆஞ்சநேயர் சந்நிதி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாதி தூரம் மண் ரோடா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாறை மேலே ஏறி வந்தோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மண்ணும் சேர்ந்து இருக்கு. ஸோ மழை டைம்ல வரும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஆல்மோஸ்ட் கோயில் கிட்ட வந்து வந்துட்டு இருக்கோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மண்ணு கல்லும் சேர்ந்து இருக்கு. வாங்க. ஸோ அதில் வந்து கொடி பறக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, கேமரால விஷுவல் இருக்கான்னு தெரில. அந்த இடத்துல தான் கோயில் இருக்கு. வாங்க.
நம்ம ஏறும்போது வேல் இல்லை, இப்போ வேல் வந்து மண்டை பொழக்கு. பார்த்தீங்கன்னா ஸோ கோயில் வந்து விட்டோம். இறைவா, இங்க ஒரு குகை இருக்குது, பிள்ளைத்தடம் குகை. வாங்க நம்ம வந்து அந்த குகையை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குகையை பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். ஓகே, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். செப்பல் போடாம வந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாறை வழுக்கு பார்த்து
கலட்டி வச்சுட்டே வந்திருக்கோம்.
பார்த்து
வந்துடும்.
பாதை இதுல இருக்கு, பாதை இப்படியே இருக்கு. இந்த படி இருக்கு. ஸோ அங்க ஒரு வீடு இருக்கு. இது வந்து இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தியானம் செய்யறதுக்கு வந்து அருமையான இடம். ஸோ நீங்க வரும்போது இந்த ஏரியா வந்து மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு பாதையில வந்து கஷ்டப்பட்டு உள்ள நுழைஞ்சு வர மாதிரி தான் இருந்துச்சு. பட் இங்க வந்து ஒரு பாதை இருக்கு, இதுவும் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கு. ஸோ நாங்கள் வந்த வழியிலேயே வந்து திரும்பி போக போகிறோம். அதேமாரி நீங்கள் இந்த பாதையை வந்து செக் பண்ணி பாருங்க. வேணா ஒரு வாட்டி ஏறி பார்க்குறேன். ஆமா, இதுக்கு நீங்க வந்து பெட்டர் அந்த பாதையில வர்றதே பெட்டர். மேலே ஈஸியா போகலாம். பட் அங்கிருந்து இறங்கும் போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். அதுக்கு நீங்க வந்து அந்த பாதையிலே வரலாம்.
இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகாத மாதிரி இருக்கு. இதுக்கு நம்ம அந்த பாதையிலே வரலாம், இந்த பாதையிலே ரிட்டர்ன் போயிடலாம். ஓகே, வாங்க போகலாம் நம்முடைய பயணத்தை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலை ரீச் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட.
மக்களை, ஒரு வழியாக நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேலே வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நெருங்கிடலாம். வாங்க போகலாம். மேகம் செமையாக இருக்கு.
ஸோ பல நேரம் டிராவலுக்கு அப்புறம் நம்ம வந்து கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். வாங்க வா கோயிலுக்குள்ள போகலாம். ஜெய் ஆஞ்சநேயா.
மக்களை, இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்ததுக்கு அனுமாரை சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. அனுமாரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடமும் ரொம்பவும் அமைதியாக இருக்குது. தியானம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஏற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்த்தீங்கன்னா காற்று ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குது. பக்கத்துலேயே கடற்கரை இருக்கிறதுனால உங்களால் இங்கேருந்து இந்த கன்னியாகுமரி மொத்த ஏரியாவும் உங்களால் சுற்றி பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த கடற்கரையும் அந்த மேகமும் ஒன்றா பார்க்க அங்கேருந்து பார்க்கலாம். நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த காற்று, இந்த மேகம் எல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு இனம் பெரியாத ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஏரியாவிலுமே இல்லாத மாதிரி உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஏன்னா இந்த மலை, அந்த கடல், அந்த மேகம் எல்லாமே வந்து அருமையாக தெரியும். இங்கே தான் கார்த்திகை தீபம் ஏற்றுவாதான் அங்கே கீழே சந்திச்ச பெரியவர் சொன்னார். அடிக்கிற காற்றுல இங்கே மூலிகை வாசமும் சேர்ந்து அடிக்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும் மக்களே. அதனால் நீங்கள் அப்பப்போ இல்லாட்டியும் எப்பமாவது ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஆன்மீகமும் ஒரு அமைதியும் சூழ்ந்த சூழ்நிலையாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை அன்றாட வாழ்க்கையிலேருந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணது மாதிரி இருக்கும். தயவு செய்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அடிக்கடி வந்து விசிட் பண்ணுங்கள்.
மக்களே, சோகமான விஷயம் என்னன்னா, இவ்வளோ நேரம் பேசுனது ரெக்கார்ட் ஆகலை, மைக் ஆஃப் ஆயிட்டு. கீழே இருந்து மேலே நடந்து வரும்போது அனுமாரை பார்த்த சந்தோஷத்தில் மைக் ஆஃப் பண்ணது கூட தெரியாமல் நாங்கள் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதனால் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து marunthuvazh malai trekking வந்து வந்திருந்தோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம கீழேருந்து மேலே ஏறி வரும்போது ஒரு ஐயாவை பார்த்தோம். அவர் வந்து நமக்கு வந்து இந்த மலையை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு சொன்னார், ஷேர் பண்ணார். ஸோ அதுதான் வந்து அங்கே அந்த கோயில் பார்த்தோம்னா அந்த கோயில் தான் வந்து வந்து ஆதி ஆஞ்சநேயர் கோயில். அதை முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து மேலே வந்து இந்த ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணோம். இந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து எல்லாமே வந்து நல்லா இருக்கு. என்ன சொல்றது, கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காற்று வந்து குளிர்ந்த காற்று, ஃபுல்லாக மேகம் வந்து நம்மளை ஒட்டி போகுது மாதிரியே ஒரு ஃபீலிங். ஸோ கஷ்டம் எல்லாமே வந்து பறந்து போன மாதிரியே இருக்கு. ஸோ இதே மாரி நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து சந்திக்கலாம். இந்த அளவுக்கு பிளேஸ் வந்து வேற கிடைக்குமான்னு எனக்கு தெரில. பட் இதேமாரி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ எங்களோட தேடல் பயணம் வந்து தொடர்ந்து போக போகுது. நீங்கள் வந்து எங்களோட இணைஞ்சிங்கன்னா நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து நீங்களும் வந்து பார்க்கலாம். ஸோ எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.